மீஞ்சூர் அருகே நரிக்குறவர் குடியிருப்பை மழைநீர் சூழ்ந்ததால் குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள் உள்ளிட்டோர் வீடுகளை விட்டு வெளியேறி மீஞ்சூரில் உள்ள சாலையோர கடைகளின் முன்பு தஞ்சம் அடைந்தனர். உடைமைகள் வெள்ள நீரில் உள்ளதால் உணவு கூட இல்லை என வேதனை தெரிவிக்கின்றனர். திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூர் அடுத்த கல்பாக்கம் நரிக்குறவர் குடியிருப்பில் 100க்கும் மேற்பட்ட வீடுகளில் நரிக்குறவர்கள் வசித்து வரும் நிலையில் திருவள்ளூர் மாவட்டத்தில் பெய்த கனமழையால் வெள்ள நீர் சூழ்ந்துள்ளது. இதனால் அங்கு வசித்து வந்த குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள் என அனைத்து தரப்பினரும் பாதிக்கப்பட்ட நிலையில் உடைமைகளை விட்டு 1 கிலோமீட்டர் தூரம் உள்ள மீஞ்சூரில் உள்ள கடைகளின் முன்பு தஞ்சம் அடைந்துள்ளனர். உண்ண உணவு கூட இல்லை என வேதனை தெரிவிக்கும் அவர்கள் தண்ணீரை வெளியேற்ற கோரிக்கை விடுத்துள்ளனர். குடிநீருடன் மழைநீரும் சேர்ந்து செல்வதால் நோய் தொற்று ஏற்படும் எனவும் அதிகாரிகள் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கோரிக்கை.